எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு தேடல் இருந்தது. எனக்கு வந்து நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள் கற்றுக்கணுன்ற ஒரு தேடல். ஸோ அந்த மாதிரி தேடலில் இருக்கும்போது இந்த ஹிப்னாட்டிசம்ன்ற ஒரு கலையை பற்றி நான் ரொம்ப நாளாகவே கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என்னுடைய பார்வை ஹிப்னாட்டிசம்க்கு வேறு மாதிரி இருந்தது. அதாவது ஹிப்னாட்டிசம்னா இந்த சினிமாவில் எல்லாமே ஒரு நெகட்டிவிட்டியாக காட்டியே பழகி போனதால், ஸோ அது மாதிரியான ஒரு பார்வை. பட் இது என்ன இருக்குது என்னன்றது தெரிஞ்சுக்கணுன்றதுல ஒரு ஆர்வம் இருந்தது. கோர்ஸ்க்கு வந்ததுக்கப்புறம் தான் இது வந்து ஆர்டினரி மெஸ்மரிசம் அண்டு ஹிப்னாட்டிசம் பொறுத்த வரைக்கும் இது வந்து வேறு லெவல். இது லெவலே வேறு. நான் எதிர்பார்த்ததை விட இந்த லெவலே வேறு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சது கேட்டது அனைத்தும் நடக்கும். இன்னொரு விஷயம் கேட்க கேட்க போனீங்கன்னா இது வந்து இன்னும் இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் பண்ணுற லெவல் வரைக்கும் இப்போ நார்மல் ஹிப்னாட்டிசத்துக்கும் மிஞ்சின சில விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. இது நீங்கள் வந்து பார்க்கும்போது அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்குவீங்க. இது அனைவரும் பயின்று அனைவரையும் நல்வழிப்படுத்தும் ஒரு அற்புதமான கலை.